தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாஜகவில் இணையும் திமுகவின் முக்கிய தலைகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பாஜகவில் இணையும் திமுகவின் முக்கிய தலைகள். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் இன்று செய்தியாளர்களிடம் தெரிவிக்கும் பொழுது, திமுகவை சார்ந்த சில முக்கிய தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இணைய உள்ளதாக தெரிவித்தார். இதற்கான பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். விரைவில் திமுகவின் முக்கிய தலைகள் பாரதிய ஜனதா கட்சியில் இணைய உள்ளதாக தெரிவித்தார். இது திமுகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி அமலாக்கத்துறையை வைத்து திமுகவை மிரட்டி வருகிறது. தேர்தலுக்கு பிறகு திமுக தோல்வியடைந்தால் திமுக அமைச்சர்கள் 10 பேர் பாரதிய ஜனதா கட்சியில் இணைய உள்ளதாக கூறப்படுகிறது. அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு பயந்து தங்களுடைய சொத்துக்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக, கைது நடவடிக்கையிலிருந்து தப்பிப்பதற்காக திமுக அமைச்சர்கள் 10 பேர் பாரதிய ஜனதா கட்சியில் இணையலாம் என்ற பேச்சு பரவலாக உள்ளது. அதற்கான பேச்சுவார்த்தையை அவர்கள் ஆரம்பித்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. அதேபோன்று திமுக பாராளுமன்ற உறுப்பினர்களும் திமுக சட்டசபை உறுப்பினர்களும் கூட தேர்தலுக்கு பிறகு பாஜகவில் இணையலாம் என்று பேசப்பட்டு வருகிறது. ஆனால் தேர்தலுக்கு முன்பே தட்டி தூக்கும் முயற்சியில் பாஜக இறங்கியுள்ளது. திமுகவின் முக்கிய பொறுப்பாளர்கள் திமுகவில் இருந்து விலகி பாஜகவில் இணையலாம் என்று கூறப்படுகிறது. அதாவது திமுகவின் மாநில பொறுப்பாளர்கள், திமுகவின் மாவட்ட செயலாளர்கள் ஒரு சிலர் திமுகவிலிருந்து விலகி பாஜகவில் இணையலாம் என்று கூறப்படுகிறது. இதற்கான பேச்சுவார்த்தையை பாஜக இறங்கியுள்ளது. மிரட்டல் நடவடிக்கையிலும் இறங்கியுள்ளது. இந்த சூழ்நிலையில் எல் முருகன் அதை உறுதிப்படுத்தும் வகையில் திமுகவின் முக்கிய தலைகள் பாஜகவில் இணைய உள்ளதாக கூறுகின்றார். இது திமுகவுக்கு சற்று அதிர்ச்சியை கொடுத்துள்ளது, கலக்கத்தை கொடுத்துள்ளது. அதிமுகவிலிருந்து பலரை திமுகவில் இழுத்து வரும் நிலையில் திமுகவை சார்ந்த பலரை பாஜக இழுத்து வருகிறது. இது திமுகவுக்கு மிகப்பெரிய தலைவலியாக உள்ளது. திமுக இதை எவ்வாறு சமாளிக்கப் போகிறது என்பது தெரியவில்லை.